வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஆல்ரெடி நம்ம பார்த்த ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான். ACE to MEF awareness consciousness எனர்ஜியிலிருந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன், என்ரிச்மெண்ட், ஃபுல்ஃபில்மெண்ட் எப்படி கிடைக்கும் அப்படின்ற சப்ஜெக்ட் தான் இது. நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். நான் துபாய் போயிட்டு வரும்போது உங்களுக்கு கொடுத்துருக்கேன் இந்த சப்ஜெக்டை பற்றி. இப்போ என்னென்னா, ரீபர்த் அப்படின்ற அந்த ப்ரோக்ராம் இல்லாமல் இந்த நம்ம எப்படி வந்து ஹெல்த்தியாக வாழ முடியும், ஒரு எங்கே வாழ முடியும். எங்கே அப்படின்னா நம்ம மேல் முகத்தை மட்டும் எங்கே கிடையாது, நம்ம பாடி மட்டும் எங்கே கிடையாது, உள்ள ஆர்கன்ஸும் எங்கே எப்படி ஆகும் அப்படின்ற கான்செப்டை வந்து டாக்டர் ரமேஷ் வந்து ஜூமில் கிளாஸ் எடுக்கிறார். ஸோ இவர் இருக்கிற இந்த சப்ஜெக்டும் நம்ம பல்ஸ் பேலன்ஸிங் ஒன்று தான். பட் என்னென்னா, இவர் வந்து கொஞ்சம் ஜூம்லேயே எடுத்து கொடுக்கறதுனால சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இவர் கொடுக்கறதுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கிறதுனால இவர் ஒரு 9 சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்குறாரு. 1 இயர் கழிச்சு நம்ம 1 இயர் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா, கோச் அண்ட் கன்சல்டன்ட் அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட் கிடைக்கும். இந்த கோச் அண்ட் கன்சல்டன்ட் அப்படின்றது என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு வெல்னஸ் சென்டர் வச்சுக்கலாம். வேணுன்றவங்க பிஸ்னஸாக எடுக்கணுன்றவங்க வெல்னஸ் சென்டர் வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் உங்களுடைய செல்ஃபுக்கு யூஸ் பண்ணலாம், யாருக்காவது ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி இது. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏஸ் அப்படின்றது வந்து அவேர்னஸ், கான்ஷியஸ்னஸ், எனர்ஜி. அப்போ வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேரும்போது ஸ்பெர்மும் ஓவமும் மட்டும்தான் வெளில வந்து ரிலீஸ் ஆகுது. இது ரெண்டும் சேர்ந்து ஒரு செல்லை உருவாக்குது. அந்த ஒரு செல் வந்து அப்படியே மல்டிப்ளை ஆகி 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 ஒரு மாஸ் மாதிரி ஃபார்ம் ஆகுது. ஒரு மாஸ் மாதிரி ஃபார்ம் ஆகி அதுக்கு 6th வீக்கில் தான் ஒரு சோல் என்ட்ராகும். அந்த சோல் என்ட்ரான உடனே அது வந்து இது நீ ஹார்ட்டு, இது கிட்னி, இது லிவர் அப்படின்னு நர்வஸ் சிஸ்டம், இந்த மாதிரி ஸ்கெல்டல் சிஸ்டம், இந்த மாதிரி மொத்தமாக ஒரு ஹியூமன் பாடியை வந்து அது கட்டிடும். 6ஆம் வாரத்துலேருந்து 6 வாரம் வரைக்கும் அது ஒரு மாசாக தான் இருக்குமா. அப்போது மாசாக ஃபார்ம் ஆகிறதுக்கு கூட முதல்ல ஸ்பெர்ம் அண்ட் ஓவம் தானே இருந்தது. அந்த ஸ்பெர்ம் அண்ட் ஓவம்க்கு என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் இருந்தது, ஒரு கான்ஷியஸ்னஸ் இருந்தது, எனர்ஜி இருந்தது. இந்த மூணும் இருந்ததுனால அது வந்து மல்டிப்ளை ஆகி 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 ஒரு மாசாக ஃபார்ம் ஆச்சு. அப்புறமா தான் 6th வீக்கில் தான் இதுக்கு ஒரு சோல் வந்து இது இது நீங்கள் ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றது ஒரு அவேர்னஸை கொடுக்குது.
அதனால்தான் இது வந்து அவேர்னஸ், கான்ஷியஸ்னஸ், எனர்ஜியில் தான் ஒரு ஹியூமன் பாடியே உருவாகிருக்கு. அப்போ இதை வச்சே வந்து ஹியூமன் பாடியை நம்ம ஆரோக்கியமாக பாதுகாத்துக்க முடியும். ஆரோக்கியம் மட்டும் இல்லை, ஐஸ்வர்யத்துலேயும் நம்ம வந்து வாழ முடியும். ஆரோக்கியம், பணம் எல்லாமே இது மூலமாக கிடைக்கும், இந்த உடம்பு மூலமாக அப்படின்றது தான் அவருடைய கான்செப்ட் இல்லையா? இதே செல்ஸில் தான் நம்மளுடைய 5 எலிமெண்ட்ஸும் இருக்குது. அந்த கான்செப்ட் தான் நம்ம சொல்கிறது. ஸோ இப்போ இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. யாருக்கெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து இந்த கோச் அண்ட் கன்சல்டன்ட்டுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணி 1 இயர் நீங்கள் படித்ததுக்கப்புறம், 1 இயர் நீங்கள் கிளாஸஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு நீங்கள் கோச் அண்ட் கன்சல்டன்ட் ஆகலாம். உங்கள் ஊரில் நீங்கள் எங்கே வேணாலும் ஃப்ரான்ச்சைஸி எடுத்துகிட்டு வெல்னஸ் சென்டர் வச்சுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி இருக்கார். இப்போது சென்னையில் வந்து நம்ம ஒரு வெல்னஸ் சென்டருக்கு வந்து ஃப்ரான்ச்சைஸி எடுத்திருக்கோம். நீங்கள் யார் வேணால், எங்கே வேணால், எந்த ஊர், சென்னையிலே கூட எத்தனை பேர் வேணால், எவ்வளோ பெருசு இல்லையா, எவ்வளவோ ஒரு இடத்துங்கள நீங்கள் வைக்கலாம். வைக்கணும், வெல்னஸ் சென்டர் வைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வைக்கலாம். வைக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இது. அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வேணும்னு நினைக்கிறவங்க கீழே உள்ள நம்பருக்கு கால் மெசேஜ் பண்ணுங்கள், சாரி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆன்சர்ஸ் கிடைக்கும். நீங்கள் 9th class start ஆகுது. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இப்போ வந்து ஜாயின் பண்ணி இதை வந்து டெய்லி வந்து ஒரு 10 மினிட்ஸ் தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். ஆனால் இனிஷியலி வந்து half an hour half an ஹவர்னு வச்சுக்கோங்க. இனிஷியலி போக போக 10 மினிட்ஸ் வந்துடும். இது ஃபாலோ பண்ணுறதுனால உங்களுடைய முகம், உங்களுடைய பாடியே எங்கே மாறிடும். 60 வயசு இருந்தால் கூட அப்படியே வயசு குறைஞ்சிக்கிட்டு வரும். அப்போ வந்து நம்ம என்னென்னா மெயினாக வந்து வயசு குறைஞ்சிட்டு வர்றது வந்து நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படின்றத தான் இங்கே நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு வந்து வயசு குறைஞ்சிடுமா அப்படின்னு கிடையாது, ஆரோக்கியமாக வாழ முடியும். 60 வயசில் கூட 30 வயசு மாதிரி நம்மளால் சுறுசுறுப்பாக வேலை செய்ய முடியும். எல்லா விதத்துலேயுமே நம்மளுக்கு ஏஜ் குறைஞ்சா நம்ம சின்ன வயசில் எப்படி இருப்போம், அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு ஹெல்த்தியான லைஃப் கிடைக்கும். உங்களுடைய செல்ஃபுக்குனாலும் நீங்கள் கற்றுக்கோங்க. இல்லைன்னா இந்த கோச் அண்ட் கன்சல்டன்ட் முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு வெல்னஸ் சென்டர் கூட வைக்க முடியும். அது ஃப்யூச்சரில் 1 இயர் கழிச்சு, 1 இயர் கழிச்சு தான் அது பண்ண முடியும். இப்போ வந்து நீங்கள் உங்களுடைய லைஃப்க்கு அப்லிஃப்ட்மெண்ட், உங்களுடைய ஹெல்த்துக்கு நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஹெல்த்தை சரி பண்ணிக்கிறதுக்கு பார்க்கலாம் இது. அதனால் வேணுன்றவங்க டெஃபினட்டாக இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.